கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். வணக்கம் எமதருமை உறவுகளே, இது கால தரிசனம் நிகழ்ச்சி இடம்பெறுகின்ற நேரம் இதுவாகும். அந்த வகையில் நேர்மையாகவும் உண்மை நிலவரத்தோடும் எமது சமகால நாட்டினுடைய நிலவரங்களை எமது நேர்கொண்ட பார்வையிலே பார்ப்பது வழமை. இன்றும் ஒரு முக்கியமான விடயத்தை கையில் எடுத்தவாறு நாம் காலதரிசனம் நிகழ்ச்சியை தர இருக்கின்றோம். சரி, செல்வோம் காலதரிசனம் நிகழ்ச்சிக்குள். ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க தெரிவு செய்யப்பட்டதின் பின்னர் அவருடன் நெருக்கமான உறவை வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய சி வி விக்னேஸ்வரன் பேணி வருகின்றார். அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஒருவரே தமிழ் தரப்பிலிருந்து ரணிலை பகிரங்கமாக ஆதரித்தவர். அவருடன் விக்னேஸ்வரனும் இணைந்து ஆதரித்து வருகின்றார். இப்படிப்பட்ட விக்னேஸ்வரன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்படல் வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்பட்ட போது அதை ஆதரித்தார். தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை ஆதரிப்பவர் போன்று இருந்து அதை சிதைப்பதற்கே விக்னேஸ்வரன் முயற்சிக்கின்றார் என்ற சந்தேகம் இன்னமும் நீடிக்கவே செய்கிறது. இந்த நிலையில் பலர் பொது வேட்பாளரை முன்னிறுத்தினால் தமக்கு வேண்டிய சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியாமல் போய்விடும் என்று அஞ்சுகின்றார்கள். அது தவறு. பொது வேட்பாளருக்கு நாம் எமது முதல் வாக்கை அளித்துவிட்டு இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளை நாம் விரும்பும் சிங்கள வேட்பாளருக்கு அளிக்க முடியும். இதனூடாக தமிழ் மக்களின் ஒற்றுமை பேணப்படும், எமது எதிர்பார்ப்புகள் உலகறிய செய்யப்படும். அதே நேரத்தில் எமது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கும் இடமளிக்கப்படும். இவ்வாறு செய்வதால் இனக்கலவரங்கள் வெடிக்க வேண்டிய அவசியம் எதுவும் ஏற்படாது என்று கிளிநொச்சியில் நடைபெற்ற தொழிலாளர் தின கூட்டத்தில் விக்னேஸ்வரன் உரையாற்றியிருக்கின்றார். இவ்வாறு விக்னேஸ்வரன் உரையாற்றியிருக்கின்றார். தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதை, அதாவது தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதை எதிர்க்கும் சில தரப்புகள் முன்வைத்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துவதை போன்று விக்னேஸ்வரனின் கருத்து அமைந்துள்ளது. தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துகின்றவர்கள் தமது இரண்டாவது அல்லது மூன்றாவது தெரிவாக சிங்கள வேட்பாளரை ஆதரிப்பார்கள். எனவே தேர்தல் புறக்கணிப்பு தான் சரியானது என்பது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நிலைப்பாடு.
அந்த நிலைப்பாடு சரி என்பது போலவும் தமிழ் பொது வேட்பாளர் சிங்கள வேட்பாளர் ஒருவருக்கு ஆதரவாகவே இருப்பார் என்பதைப் போலவுமே விக்னேஸ்வரனின் கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பில் மிக கடுமையாக உழைக்கும் சிவில் சமூகத்தினராக இருக்கலாம் அல்லது அரசியல் தரப்புகளாக இருக்கலாம், அவர்கள் எவரிடமும் இப்படி தமிழ் பொது வேட்பாளர் சிங்கள வேட்பாளர் ஒருவருக்கு ஆதரவாக செயற்படுவது போன்ற யோசனைகளோ திட்டங்களோ எண்ணங்களோ இல்லை. இவ்வாறானதொரு நிலையில் விக்னேஸ்வரன் இப்படியொரு கருத்தை பொதுவெளியில் முன்வைத்ததை ஊடாக தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் மீதும் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்காக உளமாற பாடுபடும் சிவில் அமைப்புகள் மத்தியிலும் மக்களிடையேயும் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டிருக்கின்றார். சில வேளைகளில் அவரது தனிப்பட்ட விருப்பாக இந்த யோசனை இருந்தால் அதை குறித்து அவர் இது தொடர்பில் செயற்பாட்டில் இருக்கும் அமைப்புகளுக்கு தெரியப்படுத்தி அவர்களின் ஆலோசனைகளை கேட்டிருக்கலாம். அதை விடுத்து இப்படி பகிரங்கமாக பொது வேட்பாளர் என்கின்ற கருத்தியல் மீது சந்தேகத்தை உண்டு பண்ணும் விதமாக பேசுவதென்பது ஆரோக்கியமானதான விடயமல்ல. அரசியல்வாதிகளின் தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை தனித்து கையாள முயன்றால் நிலைமை இவ்வாறு சிக்கலுக்குரியதாகவே மாறும். சிவில் அமைப்புகள் உட்பட சகல தரப்பின் ஆலோசனையுடனுமே இவ்வாறான நிலைப்பாட்டை முன்வைக்க வேண்டும். ஏனெனில் தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் தொடர்பில் பல தடவைகள் தமிழ் சமூகத்தின் மத்தியில் பேசப்பட்டாலும் சில முயற்சிகள் முன்னர் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் இம்முறையே அதை எல்லோரும் ஒன்றிணைந்து எமது உரிமை குரலின் ஒரு அடையாளமாக நடைமுறைப்படுத்துவதற்கான சூழல் காணப்படுகிறது. தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை குழப்புவதற்கு பல்வேறு தரப்புகளும் நிச்சயம் பிரயத்தனத்தை மேற்கொள்ளவே செய்வார்கள். பொது வேட்பாளர் விடயத்தால் பாதிக்கப்பட போகும் சிங்கள தரப்புகள் நிச்சயம் தங்கள் கைப்பொம்மைகள் ஊடாக இதை குழப்பியடித்து தோற்கடிக்கவே முயற்சிப்பார்கள். எனவே அரசியல்வாதிகள் கருத்துக்களை முன்வைக்கும் போது அவதானம் தேவை. சிவில் சமூகத்தினரும் இது தொடர்பில் பரந்தளவிலான மக்கள் அறிவூட்டலை செய்யும் போது தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான சந்தேகங்கள் தீரும். இதனூடாக குழப்பம் விளைவிக்கும் தரப்புகளின் நோக்கத்தை தோற்கடிக்கலாம். இதுவே யதார்த்தமாகும். இதுவே இன்றைய காலதரிசனத்தின் நேர்மையான பார்வையும் ஆகும்.
நல்லது நேய சொந்தங்களே, உறவுகளே, கால தரிசனம் நிகழ்ச்சி இன்றும் ஒரு நடுநிலையான யதார்த்தமான கருத்தியலை மையப்படுத்தி தனது ஆய்வை மேற்கொண்டது. மீண்டும் மற்றும் ஒரு கால தரிசனம் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரையில் இந்த நிகழ்ச்சி சம்பந்தமான ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம். முடிந்த அளவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எங்களுக்கான ஆதரவு தளம் அவற்றை நீங்கள் மேற்கொள்ளும் போதுதான் எங்களுக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு உங்கள்கிட்டையும் உங்களிடமும் விடயம் வினயம் வினயமாக இந்த விடயத்தையும் குறிப்பிட்டு மற்றும் ஒரு கால தரிசனம் நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரையில் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள்.